மாயார் கிராம பகுதியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் புலியின் நடமாட்டம். கடந்த சில நாட்களாக மேய்ச்சலுக்கு செல்லக்கூடிய கால்நடைகளை வேட்டையாடி வருவதால் புலியின் நடமாட்டத்தை கண்காணிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வெளிமண்டல வனப்பகுதியில் அமைந்துள்ள மாயார் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் விவசாயம் மற்றும் கால்நடை பராமரிக்கும் தொழில்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக மாயார் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் புலி வனப்பகுதியை ஒட்டி மேய்ச்சலில் ஈடுபடும் கறவை மாடுகள் உட்பட 10க்கும் மேற்பட்ட கால்நடைகளை வேட்டையாடி சென்றுள்ளது. இதனால் கிராம பகுதிகளில் உலாவரும் இப்புலி வயது முதிர்வு காரணமாக கால்நடைகளை வேட்டையாடி வருவதாகவும் ஒரு கட்டத்தில் மனிதர்களை தாக்கும் சம்பவங்களில் ஈடுபட்டு பெரும் அசம்பாவிதங்கள் ஏற்படும் முன் வனத்துறையினர் புலியின் நடமாட்டத்தை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விடுங்க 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 விடுங்க. பா பிரபு வனத்து பிரபு வனத்து.
மாப்பிள்ள, இது அந்த ரூட்டுக்கு வரும். அந்த ரூட்டுக்கு வரும் மாப்பிள்ள.
இருங்க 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 இருங்க.
மாப்பிள்ள, மறுபடியும் வருது பாரு. சரியான சைஸ் மாப்பிள்ள.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.